பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. அண்ணன் வந்து 4 ஆண்டு காலமாக நம்மளுடைய பண்ணாரியம்மனில் வாடிக்கையாளராக இருக்கார். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பற்றி இன்னைக்கு கேட்போம். அவரை அறிமுகப்படுத்தி சொல்லுவோம். ஆனால் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கங்க. என் பேர் ஜெகநாதனுங்க. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் புதுக்காட்டை சேர்ந்தவங்க. நாங்கள் 4-5 வருஷமாக இயற்கையான முறையில் தான் கரும்பு விளை வச்சிட்ருக்குறேங்க.
இப்போது ஜெகநாதன் வந்து 4-5 ஆண்டுகளாக இயற்கை தான் பண்ணிட்டு இருந்தார். கரும்பு வெளியே வந்து அப்படியே விற்றுருவார். தனக்குன்னு மட்டும் ஒரு இடத்துல ஒரு அடசலோ 2 அடசலோ ஆலையாட்டி வீட்டுக்கு வச்சுருவார். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளுக்கு அந்த காஃபியோ டீயோ கொடுக்கும்போது அதனுடைய சுவை மாறுபட்டு இருக்கிறதுனால அவங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டே இருந்திருக்காங்க, தொந்தரவு செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருஷம் சரி அவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லா கரும்பையுமே சொந்தமாக ஆலையாட்டி இயற்கையான முறையில் சர்க்கரையை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இயற்கையான முறையில் பண்ணும்போது என்ன சவால்களை நீங்கள் சந்திச்சீங்க?
நம்மளுக்கு களை தான் பெரிய பிரச்சனைங்க. அந்த களையை எடுக்கிறதுக்காக மேன் பவர் அதிகமாக, ஆள் அதிகமாக தேவைப்படுது.
ம்,
அது கூலி அதிகமாகுதுங்க.
சரிங்க,
அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையில் பண்ணிட்டு வர்றதுனால நம்மளுக்கு அவுட்டன் வந்து கொஞ்சம் குறைவாக கிடைக்குது.
குறைவாக இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் ஜெகநாதனா, நீங்கள் என்ன ரேட்டுக்கு ஒரு கிலோ சர்க்கரையை தர்றீங்க வெளியில் மார்க்கெட்டுக்கு
ஆமாம், 70 ரூபான்னு தரலான்ட்டு முடிவு பண்ணியிருக்குங்க.
முடிவு பண்ணிருக்கீங்க?
ஆமாங்க.
ஆனால் குறிப்பாக வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய்க்கு சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை கிடைக்குது. நீங்கள் 70 ரூபா அப்படிங்கும்போது அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நேயர்களுக்கு சொல்லணும்.
ஆரம்பத்தில் குப்பையெல்லாம் போடணுங்க. அதுக்கு ஆட்கள் தேவைப்படுதுங்க அதிகமாக.
ஒன்று, குப்பைக்குண்டான செலவுகள் அதிகமாகுது. ஒன்று.
செலவுகளும் அதிகமாகுங்க. ரெண்டாவது நம்ம களை எடுக்கிறது தான் அதில் பெரிய சவாலாக இருக்கிறதுனால அடிக்கடி களை எடுக்க வேண்டியது இருக்குது.
அதுக்கு மேன் பவர் அதிகமாகும்.
அதுக்கு களைக்கொல்லி எதுவும் யூஸ் பண்ணாதனால ஆள் விட்டு பண்ணுறதுனால அதுக்கு ஆள் கூலி அதிகமாகுதுங்க.
ரெண்டாவது பாயிண்ட்டு,
ஆமாம். அப்புறம் ஆலையிலையும் வந்து சிலர் வெயிட் வரணுங்கிறதுக்காக சில பொருட்கள்லாம் அது சொல்ல விரும்பல, அஸ்கா போன்ற பொருள்லாம் சிலர் சேர்த்துறாங்க, அது வேறெல்லாம் சேர்த்துறாங்க.
சர்க்கரையெல்லாம் சேர்த்துறாங்க ஒரு சிலர்
அதெல்லாம் இல்லாமல் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஆக்சுவலாக ஒரிஜினலாக கரெக்டாக பண்ணணுன்னா இவ்வளோ ரேட் வந்துருங்க. அதுதான் உண்மை.
வந்துடும். கண்டிப்பாக
மார்க்கெட்டில் கொடுக்கணுங்கிறதுக்காக சிலர் வந்து
விலையை குறைச்சி கொடுக்குறாங்க.
விலையை குறைச்சி கொடுக்கணுங்கிறதுக்காக சில கலப்படமெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க.
அதாவது மிக முக்கியமாக என்ன சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, குப்பை நிறைய கொடுக்கணும், களைகளினுடைய பிரச்சனைக்கு ஆட்கள் செலவு அதிகமாகுது அப்படிங்கிறத முக்கியமான காரணமாக சொல்கிறாரு. இது எல்லாம் களைக்கொல்லி அடிக்கும்போது சுலபமான வேலை, ஒரு 1000 2000 நான் முடிச்சுட்டு போயிடலாம். இதுக்கு 5000 ரூபா 10,000 ரூபா, அதுக்காகத்தான் அந்த 20 ரூபா விலை அதிகம் அவங்களுக்கு நமக்கு அப்படிங்கிறத முன் வச்சிருக்காரு. நம்மளுடைய நேயர்களும் நிறையா வந்து கேட்டிருக்கீங்க, ஒவ்வொரு டைம் எங்களுக்கு இயற்கையான சர்க்கரை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆனால் இதை வந்து நம்ம வெளியில் எல்லா பக்கம் அனுப்பி வைக்க முடியுமா?
கண்டிப்பாக அனுப்பி வைக்கலாங்க.
சரிங்க, நம்ம எங்கெங்கே அனுப்ப முடியும்? தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்ப முடியுங்களா?
தமிழ்நாடு முழுக்க அனுப்பலாங்க.
மினிமம் குவான்டிட்டி எவ்வளோ அனுப்புவீங்களா?
மினிமம் 5லேருந்து 30 வரைக்கும் அனுப்பலாங்க.
30 கிலோ வரலும் அனுப்பி வைப்பார்.
ஆமாம்.
ஆனால் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
96 88 85 00 16.
16. உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் அண்ணனுடைய நம்பரை வந்து நம்ம வந்து போட்டு விடுறோம். உங்களுக்கு இயற்கையான முறையில் விளைய வச்சு ஆட்டின நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்னா ஜெகநாத அண்ணனை தொடர்பு கொண்டீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைப்பார். உங்களுக்கு 100%. ஏன்னா எங்களுடைய வாடிக்கையாளர், நாங்களும் இவர்கிட்ட தான் சர்க்கரை வாங்கி கடையில் டீ போடுறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். எங்கள் வீட்டுக்கும் அண்ணன்ட்டு தான் நாங்கள் சர்க்கரை வாங்கிட்டு இருக்கோம். அதனால் பயப்படாமல் நீங்கள் தாராளமாக 100% இயற்கையான சர்க்கரையை அண்ணன்ட்ட வாங்கலாங்கிறத இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறோம். நன்றி.